நண்பர்களே வணக்கம். தென்னை நடவு முதல் தென்னை வளர்ச்சி முதல் காய்ப்பு வரை எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாஸ்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு மரப்பயிர், நிலப்பயிர் இதெல்லாம் பற்றி போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலு. இன்றைக்கி சிம்பிளாக தென்னையை பற்றி ஒன்று பார்ப்போம். விரிவான வீடியோ வந்து தனியாக ஒன்று அப்லோட் பண்ணுறேன். தென்னை மரம் ரகங்கள்: நாற்றகம், ஒற்றகம். நாற்றகம் 5 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. அதுக்கு வந்து லைஃப் ஃபேம், அதாவது லைஃப் டைம்ன்றது அதிகம், 100 வருஷத்தை தாண்டி நிற்கக்கூடியது. இந்த ஒற்றகன்றது 2.5 வருஷத்தில் காய்ப்புக்கு வர்றது. அந்த 2.5 வருஷத்தில் காய்ப்புக்கு வருது இல்லைங்களா, அது பார்த்திங்கனாக்க ஆல்மோஸ்ட்டு ஒரு 60 வருஷம் வரைக்கும் தான் இருக்குங்க. அதே மாதிரி வீரியம், நாட்டு ரகம் வந்து காய் சின்னதாக இருக்கும், ஆனால் பருப்பு வந்து நல்லாயிருக்கும். ஒட்டுரகம் காய் பெருசாக இருக்கும், இளநிக்கு உகந்தது. காய் ஓரளவுக்கு தேற்றலாம். அதில் இருக்க நாட்டு ரகத்தில் இருக்க டேஸ்ட்டும் இதில் இருக்க டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். இது ஒன்று. அதே மாதிரி பூச்சி தாக்குதல், நாட்டு ரகம் பார்த்திங்கனாக்க நிறைய காண்டாமிருகம் தாக்கும், இந்த பெரிய வண்டு கதண்டுன்னுவாங்க. ஒட்டுரகத்துலேயும் அந்த தாக்குதல் இருக்குது. ஒட்டுரகம் சின்னதில் பார்த்திங்கன்னா வீரியமாக வளரும், பெருசாக அந்த பூச்சி தாக்கம் இருக்காது. நாட்டு ரகத்தில் கொஞ்சம் பூச்சி தாக்கம் இருக்கும். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ்ஸு என்னன்னு அப்படின்னா, கன்று வளர்ந்துருச்சு அப்படின்னா ஒட்டுரகத்தில் காய்களை காலி பண்ணும், குறும்பையை வந்து காலி பண்ணும். ஆனால் நாட்டு ரகத்தில் அவ்வளோ சீக்கிரமாக வந்து அஃபெக்ட் ஆகாது. கரெக்டாக அந்த உப்பு, மஞ்சள், இந்த பொட்டாசு உப்பு இதெல்லாம் சேர்த்து மேலே குறும்பையில் நம்ம போட்டுட்டு வரோம், பாலையில் போட்டுட்டு வரோம்னாக்க அது வந்து தேத்திக்கோங்க, தேறிடும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நடவு முதல் வளர்ப்பு காய்க்கும் வரை, இதை வந்து நான் ஒரு தனி வீடியோவில் போடுறேன். எந்த அளவுக்கு குழி எடுக்கணும், என்ன உரம் போடணும், அந்த குழியை எத்தனை நாள் ஆற வைக்கணும், எப்படி நடவு பண்ணணும், நடவு பண்ண பிறகு பஞ்சகாவியை எத்தனை நாள் கழித்து கொடுக்கணும், மருந்து பூச்சி தாக்காமல் இருக்க என்ன பண்ணணும், தண்ணி எந்த அளவுக்கு கொடுக்கணும், எப்படி அது கவாத்து பண்ணி கரெக்டாக அந்த சைடு கிளைகள்லாம் வெட்டி.